அனைவருக்கும் வணக்கம். சனிக்கிழமைகளில் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னவென்று தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மிகச்சிறந்த நீதிமானாக இருந்து செயல்பட்டு தகுந்த தண்டனை வழங்கி வருகின்ற சனி பகவானுக்குரிய நாளாக சனிக்கிழமை கருதப்படுகின்றது. மேலும் ஒருவருக்கு சனியால் ஏற்படக்கூடிய ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி போன்ற பாதிப்பு நேரங்களில் அவரவர் கர்ம வினைகளுக்கு ஏற்ப தண்டனை வழங்குவதில் பாரபட்சமின்றி செயல்படுவார். அது மட்டுமல்லாமல் சனிக்கிழமை தினங்களில் சனி பகவானுக்குரிய பரிகாரங்களோடு வணங்கினால் அவரது அருளை பெறலாம். இந்நிலையில் சனிக்கிழமைகளில் செய்யக்கூடிய மற்றும் செய்யக்கூடாதவைகள் என்னவென்று பார்க்கலாம் வாருங்கள். முதலாவதாக என்னவெல்லாம் செய்யலாம் என்று பார்க்கலாம். சனிக்கிழமை அன்று நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். கரும் மற்றும் ஊதா வண்ணமுடைய பூக்களை சாற்றி வழிபட வேண்டும். கருப்பு அல்லது ஊதா வண்ணமுடைய ஆடைகளை சனி பகவானுக்கு சாற்றி வழிபடலாம். எள் கலந்த சாதம் அல்லது எள்ளுருண்டை மிட்டாய்களை நெய்வேத்தியமாக படைக்கலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு சனிக்கிழமை தினத்தில் உதவி செய்தால் சனி பகவான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து உயர்ந்த நிலைக்கு உங்களை கொண்டு செல்வார். ஏன் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்ய வேண்டும்? ஏனென்றால் சனி பகவானும் கால் ஊனமுற்றவர். அதனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்தால் சனி பகவான் மகிழ்ச்சி அடைவார். கருப்பு உளுத்தம் பருப்பு கொண்டு தயார் செய்யப்படும் கிச்சடி சாப்பிட்டால் சனி பகவான் மிகவும் மகிழ்ச்சி அடைவார். இரும்பு பொருட்களை சனிக்கிழமை அன்று தானமாக வழங்குவது நல்லது. சரி, செய்யக்கூடாதவை என்னென்ன? சனிக்கிழமைகளில் இரும்பு தொடர்பான எந்த பொருளையும் வாங்கக்கூடாது. இலவசமாக கொடுத்தால் கூட இரும்பு பொருட்களை வாங்கக்கூடாது. முக்கியமாக ஏழரை சனி நடப்பவர்கள் இந்நாளில் இரும்பு பொருட்களை வாங்கக்கூடாது. கருப்பு எள்ளு, கருப்பு நிற துணிகள், எண்ணெய், நிலக்கரி, துடைப்பம் மற்றும் லெதர், இங்கு ஆகியவற்றை வாங்கக்கூடாது. சனிக்கிழமைகளில் உப்பு வாங்குவது வீட்டிற்கு வறுமையை கொண்டு வரும். சனிக்கிழமைகளில் உப்பை கடனாக கூட வாங்கக்கூடாது. சனிக்கிழமைகளில் நகம் வெட்டுவது, முடி திருத்துவது, ஷேவிங் செய்வது போன்றவற்றை செய்யக்கூடாது. இந்நாளில் யாரையும் மனம் புண்படி இகழ்ந்து பேசுவது கூடாது. இப்படியாக சனிக்கிழமைகளில் நாம் கடைபிடித்தால் சனி பகவானின் அருளை மட்டுமல்லாமல் நவகிரகங்களின் அருளையும் பெறலாம். சனிக்கிழமைகளில் என்னவெல்லாம் செய்யலாம், என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் பெரியர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். அவர்களும் வாழ்வில் செம்மை அடையட்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து விடுங்கள். நன்றி, வணக்கம்.